Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Polio சொட்டு மருந்து முகாம் சம்பந்தமான ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போலியோ சொட்டு மருந்து முகாம் நாள் 3/3/2024. போலியோ சொட்டு மருந்து முகாம் 3/3/2024, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று தமிழகம் முழுவதும் நடைபெறும். தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள் மற்றும் முக்கிய இடங்கள் என மொத்தம் 43,051 மையங்களில் நடைபெறும். ஸோ போலியோ சொட்டு மருந்து முகாம் மார்ச் 3, 2023, அதாவது வருகிற ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தில் உள்ள மொத்தம் 43,051 மையங்களில் நடைபெறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இம்மையங்களில் 57.84 லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அனைத்து ஏற்பாடுகளும் விரிவாக செய்யப்பட்டுள்ளன. ஸோ இந்த 43,051 மையங்களின் மூலமாக மொத்தம் 57.84 லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. யூனிசெஃப், உலக சுகாதார நிறுவனம் மற்றும் பன்னாட்டு ரோட்டரி சங்கங்கள் போலியோ முகாம் பணிகளுக்கு உறுதுணையாக உள்ளன. இந்த போலியோ சொட்டு மருந்து கொடுக்கறதுல முக்கிய அம்சங்கள் என்னென்னு பார்க்கலாம். சொட்டு மருந்து வழங்கும் மையங்கள் காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை செயல்படும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிலிருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் இந்த முகாம் செயல்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து 5 வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் ஞாயிற்றுக்கிழமை அன்று போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படும். ஸோ 5 வயதுக்குள்ள எல்லா குழந்தைகளுக்கும் வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மார்ச் 3ஆம் தேதி அந்தந்த மையங்களில் நீங்கள் போலியோ சொட்டு மருந்து கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. தடுப்பு மருந்து கொடுக்கும் முன் சோப்பு கொண்டு கை கழுவுவது, சானிடைசர் உபயோகப்படுத்துவது கட்டாயமாகும். ஸோ யார் இந்த சொட்டு மருந்தை வழங்குறாங்களோ அவங்க கண்டிப்பாக சோப்பு அல்லது சானிடைசர் கொண்டு கையை நல்லா சுத்தமாக கழுவணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து தேசிய தடுப்பூசி அட்டவணைப்படி ஓரிரு நாட்களுக்கு முன் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டிருந்தாலும் முகாம் நாளில் மீண்டும் சொட்டு மருந்து வழங்கப்பட வேண்டும். அண்மையில் பிறந்த குழந்தைகளுக்கும் முகாம் அன்று சொட்டு மருந்து கொடுப்பது கட்டாயமாகும். ஸோ ரீசெண்டாக குழந்தை பிறந்திருந்தாலும் அந்த குழந்தைக்கும் சொட்டு மருந்து கொடுக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. விடுபடும் குழந்தைகளை கண்டறிய சொட்டு மருந்து வழங்கப்படும் குழந்தைகளுக்கு இடது கை சுண்டு விரலில் மை வைக்கப்படும். யாருக்கெல்லாம் சொட்டு மருந்து வழங்குறாங்களோ அவங்களுக்கு இடது கையினுடைய சுண்டு விரலில் மை வைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. முகாம் நாளன்று போலியோ சொட்டு மருந்து வழங்க தனியார் மருத்துவர்களும் மருத்துவமனைகளும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஸோ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் டாக்டர்ஸ்க்குமே அறிவுறுத்தியிருக்கிறாங்க போலியோ சொட்டு மருந்து வழங்கணும் அப்படின்னு.
புலம்பெயர்ந்து வாழும் பெற்றோர்களின் குழந்தைகளுக்கும் முகாம் நாளன்று போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படும். ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் அவங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த போலியோ சொட்டு மருந்து வழங்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. போலியோ சொட்டு மருந்து வழங்கும் பணிகளுக்காக 3000க்கும் மேற்பட்ட அரசு வாகனங்கள் ஈடுபடுத்தப்படும். இந்த சொட்டு மருந்து வழங்குறதுக்காக 3000க்கும் மேற்பட்ட அரசு வாகனங்கள் பயன்படுத்தப்படும். போலியோ சொட்டு மருந்து முகாம் நாளில் பயணிக்கும் குழந்தைகளின் வசதிக்காக முக்கிய பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், சோதனை சாவடிகள், விமான நிலையங்களில் பயண வழி மையங்கள், அதாவது டிரான்சிட் பூத்தில் சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஸோ இந்த போலியோ சொட்டு மருந்து வழங்குற நாளில் குழந்தைகள் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது அப்படின்னா முக்கியமான பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட்லையும் இந்த சொட்டு மருந்து வழங்குறதுக்கான ஏற்பாடை செஞ்சுருக்கிறாங்க. நடமாடும் குழுக்கள் மூலமாக தொலைதூரம் மற்றும் எளிதில் செல்ல முடியாத பகுதிகளில் வசிக்கும் குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. போலியோ சொட்டு மருந்து மையங்களில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட சுகாதார பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள். போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் தமிழ்நாட்டில் சிறப்பாக நடைபெறுவதால் தமிழ்நாடு தொடர்ந்து 20 ஆண்டுகளாக போலியோ இல்லாத நிலையை அடைந்துள்ளது. இந்த நிலையை தக்க வைத்துக் கொள்ளவும் குழந்தைகளை போலியோ வைரஸ் பாதிப்பிலிருந்து பாதுகாப்பதும் மிகவும் இன்றியமையாததாகும். எனவே பெற்றோர்கள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி தங்கள் குழந்தைகளுக்கு விடுபடாமல் போலியோ சொட்டு மருந்து வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ வருகிற மார்ச் 3, 2024, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று தமிழ்நாட்டில் உள்ள மொத்தம் 43,051 மையங்களில் இந்த போலியோ சொட்டு மருந்து இலவசமாக வழங்குறாங்க. ஸோ உங்கள் வீட்லையும் 5 வயதுக்கும் குறைவான குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இந்த போலியோ சொட்டு மருந்தை உங்களுக்கு பக்கத்தில் உள்ள முகாம்களில் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.